நாம் இப்போது சரோவர் என்ற எடை குறைந்த லெகுவான இராணுவ டேங்கர்களை உற்பத்தி செய்து தயாரித்து முதற்கட்ட சோதனையையும் செய்து வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் மிக குறுகிய காலத்தில். அது ஒரு பெரும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்பதை பற்றியும் அதை பற்றியுள்ள சாதனைகளை பற்றியும் நாம் தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்பு இன்னும் ஒரு சில நம்மளுடைய பழைய கால வரலாறுகளை நாம் சிறிதாக பார்த்து செல்வோம். அதாவது வெள்ளைக்காரன் காலத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது கூட ஸ்டார்டு டேங்கர்கள், அதானது லெகுவான எடை குறைந்த டேங்கர்களை நாம் பயன்படுத்தி இருந்தோம். அதே போல 1971 இந்தியா பாகிஸ்தான் போர்களில் கூட PT-76 என எடை குறைந்த லெகுவான டேங்கர்களை நாம் பயன்படுத்தி இருந்தோம். இதுபோல ஒரு சில போர்களில் நாம் இதை அல்லது ஒரு சில இக்கட்டான சூழ்நிலைகளில் எல்லாம் இந்த லெகுவான டேங்கர்களை பயன்படுத்தி இருந்தோம். ஆனால் நாளடைவில் இந்த லெகுவான டேங்கர்களால் நமக்கு பெரிய பயன்பாடு என்பதை விட நமக்கு மிக அதிக சக்தி கொண்ட பெரிய டேங்கர்கள் தேவை என்ற ஒரு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இருந்ததால் நாம் பெரிய டேங்கர்களை நோக்கி செல்ல ஆரம்பித்தோம். இந்த பெரிய டேங்கர்கள் நாம் பெரும்பாலும் ரஷ்யாவிலிருந்து தான் வாங்கினோம். T-72, T-90 போன்ற டேங்கர்களை ரஷ்யாவிலிருந்து வாங்கினோம். இவற்றின் எடை என்பது சுமார் 50 கிலோயிலிருந்து 55 கிலோ இருந்தது. பிறகு ஒரு காலத்தில் நாம் அர்ஜுனா என்ற டேங்கர்களை சுயமாக நாம் உருவாக்கணும். அப்போது கூட அதன் எடை சுமார் 68 டன் வரைக்கும் இருந்தது. அதனால் இந்த டேங்கர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் நமக்கு இதைவிட லெகுவான டேங்கர்கள் இனியும் தேவை, இந்த காலகட்டத்திற்கு தேவை என்ற எண்ணம் வரவே தான் புதிய sarovar tank உதயமானது. அதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள். 2024 ஜூலை 6 இந்தியாவின் பாதுகாப்புத்துறையின் வளர்ச்சியும் திறனையும் உலகுக்கு ஒருமுறை கூட உரைக்கச் சொன்ன நாள் என்றே சொல்லலாம். எதிரிகளுக்கு இது கிலி ஏற்படுத்திய நாள் என்று கூட சொல்லலாம். அனுமதி கிடைத்த நாளிலிருந்து 24 மாதத்திற்குள் இந்தியாவின் புலிக்குட்டிகள் உருவாக்கி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஒரு இராணுவ டேங்கை. குஜராத்தின் ஹஸ்ராவில் உள்ள LNDயின், அதாவது தனியார் நிறுவனமான லார்சன் அண்ட் டர்போ நிறுவனத்தின் ஹெவி என்ஜின் பிளான்ட்டில் தான் இந்த சரோவர் எனும் எடை குறைந்த இராணுவ டேங்கர் பிறவி கொண்டிருக்கிறது. இதன் பயிற்சி ஓட்டமான முதல் சோதனை ஓட்டமும் நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது 30 டிகிரிக்கு மேலுள்ள செங்குத்தான சாய்வான பகுதிகளில் சமாளிக்கும் நோக்கில் தான் இதற்கு வடிவம் கொடுத்திருக்கிறார்கள். அதை நிரூபிக்கும் வகையில் சோதனை ஓட்டத்திலேயே செயல்பட்டு சரோவர் புதிய சாதனையும் படைத்திருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்புத்துறை நிறுவனமான DRDO மற்றும் தனியார் நிறுவனமான LND சேர்ந்துதான் இதை வடிவமைத்து உருவாக்கி செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது குறிப்பாக லடாக், அதாவது சீனாவோடு எல்லை பங்கிடும் பகுதியிலும் பாகிஸ்தானோடு எல்லை பங்கிடும் பகுதியிலும் உள்ள மலைப்பகுதிகளையும் பள்ளத்தாக்குகளையும் மனதில் வைத்துத்தான் இந்த சரோவர் எனும் டேங்கிற்கு அல்லது சரோவர் எனும் ப்ராஜெக்டுக்கு திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். இந்திய பாதுகாப்புத்துறை தனியார்களின் ஒத்துழைப்போடும் திறமையையும் பயன்படுத்தி சாதித்தே விட்டது என்றே சொல்லலாம். தற்போதைய சோதனையில் வெற்றி வாகை சூடிய நிலையில் இராணுவத்தோடு இணைந்து பாலைவன பகுதியிலும் சரோவரின் திறனையும் செயல்பாட்டையும் சோதனை செய்யப்படும். தொடர்ந்து இதுவரை சவாலாக நாம் கருதப்பட்ட மலைப்பகுதிகள், பள்ளத்தாக்குகள், கடினமான நிலச்சரிவுகள், மலைப்பகுதிகள், குறிப்பாக எல்லையோர பகுதிகள், லடாக்கின் மலைப்பகுதிகள் போன்றவைதான் குறிப்பாக இந்த சரோவர் மூலம் சோதனை செய்யப்பட்டு இதன் திறனையும் செயல்பாடுகளையும் சோதனை ஓட்டங்கள் மூலம் உறுதி செய்யப்படும். காலநிலைகளையும் கணக்கில் கொண்டுதான் இது நிர்மிக்கப்பட்டுள்ளது. எனவே அதிக பனிப்பொழிவிலும் குளிரிலும் கூட இதன் செயல்பாடுகளும் செயல்திறனும் எந்த அளவு இருக்கிறது என்பதையும் உறுதி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. எதிர்பார்த்தபடி திட்டமிட்டபடியும் அனைத்தும் திருப்தியான செயல்திறனை நமது சரோவர் எனும் டேங்கர் உறுதி செய்தால் 2027இல் சரோவர் இராணுவத்திற்கு சமர்ப்பிக்கப்படும் அல்லது இராணுவத்தோடு சேர்க்கப்படும். 25 டன் எடை கொண்ட சரோவர் மிக குறுகிய கால இடைவெளியில் தீர்மானிக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டது என்பதும் அது உற்பத்தி செய்து தற்போது சோதனை செய்யப்பட்டது என்பதும் வியப்புக்குரிய விஷயமாகவே பார்க்கிறார்கள். 19ஆம் நூற்றாண்டில் லடாக்கிலும் மேற்கு திபெத்திலுமான எல்லை பகுதியில் பாதுகாப்பிற்கு பேர் போன டொக்ரன் ரெஜிமெண்டின் ஜெனரலான ஜொரோவர் சிங் கஹ்லூரியாவின் பெயரில் அவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கப்பட்டு அந்த பெயரிலேயே இந்த டேங்கரும் இப்போது களமிறக்கி இருக்கிறார்கள். இந்த சரோவர் டேங்கர் முதற்கட்டமாக 59 டேங்கர்கள் தயாரித்து இராணுவத்திற்கு வழங்கப்படும். இதுபோன்ற மிக நவீன பாதுகாப்பு வாகனங்கள் 295 கோடி மதிப்பிலான திட்டமும் நமது மத்திய அரசு வைத்திருக்கிறது. அடுத்த 6 முதல் 12 மாதத்திற்குள் இதன் காலநிலை உட்பட்ட அனைத்து நிலையிலுமான சோதனைகளையும் நிறைவு செய்து இதனை உறுதி செய்த பின்பு இராணுவத்திற்கு வழங்கப்படும் என்று கூறுகிறார்கள். 2.25 வருடத்திற்குள்ளாக திட்டமிட்டு வடிவமைத்து தயாரித்து சோதனைக்கும் கொண்டு வந்திருக்கிறது என்பது இந்திய பொறியியல் வல்லுநர்களின் திறமைக்கு ஒரு சான்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது இன்று சர்வதேச அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கும் எடை அதிகமான T-72, T-90 போன்ற 50 டன்னுக்கு மேலான எடை கொண்ட டேங்கர்களை விட இது மிக செங்குத்தான பகுதிகளையும் மிக சுலபமாகவும் வேகமாகவும் ஏறி செல்லும் திறனுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆறுகள் மற்றும் நீர்நிலைகள் அதிவேகமாக இது கடந்து செல்லும் திறன் கொண்டது. இந்த திறன் இந்திய இராணுவத்தின் மிகப்பெரிய பக்க பலமாக அமையப்போகிறது. லடாக்கின் சவாலான மலைப்பகுதிகளையும் தாழ்வாரங்களையும் உள்ளடக்கிய பூமி பகுதிகளில் இது இனி புகுந்து விளையாடும். சீனாவின் இனி பித்தலாட்டமோ வாலாட்டமோ இனி நடக்காது என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இதுவரை இந்த எல்லை பகுதிகளில் இந்தியா சற்று திணறத்தான் செய்து கொண்டிருந்தது. அதன் எதிரொலிதான் இந்த டேங்கரின் பிறப்பு. இந்திய இராணுவத்தின் செயல்பாட்டின் மேம்பாட்டிற்கு இது முக்கிய பங்கு வகுக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெறும் பீரங்கி போன்று சுட்டுக்கொண்டு ஓடுவதல்ல இந்த டேங்கர். பல திறன்களுடன் சேர்த்துத்தான் இதை வடிவமைத்து களமிறக்கியிருக்கிறார்கள். இதில் 105 mm மெயின் கன்னும் ஆக்டிவ் புரொடெக்ஷன் சிஸ்டங்களும் ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்களும் ஆக்டிவ் புரொடெக்ஷன் சிஸ்டமும் பாசிவ் புரொடெக்ஷன் சிஸ்டமும் மிசைல் வார்னிங் சிஸ்டங்களும், அதாவது மிசைல்கள் தூரத்திலிருந்து வரும்போதே இங்கு எச்சரிக்கை விடுக்கும் சிஸ்டங்களும் என மட்டுமல்ல AI சிஸ்டங்களும் இதில் இருக்கிறது. அதாவது தன்னைத்தானவே உணர்ந்து செயல்படும் அளவுக்குள்ள திறனும் இந்த டேங்கருக்கு உண்டு என்று சொல்கிறார்கள். அதோடு நிற்கவில்லை இது, அதோடு இது ஸ்டாக் 3 பாதுகாப்பானது என்று சொல்கிறார்கள். அதாவது 30 மீட்டர் சுற்றளவில் 930 மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் கவசத்தை துளக்கும் சக்தியோடு வெடிக்கும் தோட்டாக்களில் இருந்தும் 8 கிலோ வரை வெடிக்கும் திறன் கொண்ட கையெறி குண்டு தாக்கினாலும் சரி, அல்லது கண்ணி வெடி போன்ற வேறு கைவரி குண்டுகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்தும் பாதுகாப்போடு இது தப்பிச் செல்லும். மட்டுமல்ல, புதை குண்டுகளும் 60 மீட்டர் உயரத்திலிருந்து 150 மீட்டர் உயரத்திலிருந்து தாக்கும் வெடிக்குண்டு பீரங்கி தாக்குதல்களுக்கு எதிராகவும் தாக்கு பிடித்து போராடி நிற்கும் என்பதும் இதன் பலமாக சொல்லப்படுகிறது. இப்படி பல சிறப்புகளும் இந்த டேங்கருக்கு இருப்பதாக சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதில் UAV மிசைல்களை தாக்கும் வண்ணம் திறன் கொண்டது மட்டுமல்ல, இதிலும் UAV மிசைல்கள் விட பொருத்தப்பட்டிருக்கும் என்று சொல்கிறார்கள். புதிய நைட்ரேட் ரைஃபிள்கள், ஆக்டிவ் புரொடெக்டர் சிஸ்டங்கள், ஆட்டோ மாடுலர் ஆம் பிளாக்குகள் போன்றவற்றையும் இந்த டேங்கரில் உண்டு. மட்டுமல்ல, காம்போசிஸ் ரப்பர் ட்ராக்குகள் மற்றும் அதிநவீன கேமராக்களும் இதில் பொருத்தப்பட்டிருக்கும். அதோடு சேர்த்து AI, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் சிஸ்டங்களும் இதில் இணைக்கப்பட்டுள்ளதால் இது மிக அதிநவீன திறன் கொண்டது என்று சொல்கிறார்கள். இந்த டேங்கர்கள் இராணுவத்திற்கு மலை உச்சிகளில் மிக வேகமாகவும் விரைவாகவும் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டவும் அங்கு செயல்படுத்தவும் முடியும் என்பது இதன் மிகப்பெரிய சிறப்பாக கருதுகிறார்கள். இந்த ஜரோவர் ப்ராஜெக்டின் கீழ் உருவான இந்த ஜரோவர் என்னும் டேங்கர் உலக கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்பது மட்டுமல்ல, பேசுபொருளாகி இருக்கிறது. இந்தியாவின் இராணுவத்துக்கு சுமார் 5200 டேங்கர்கள் உண்டு. இதில் மெயின் பேட்டில் டேங்கர்கள் என்ற MBT டேங்கர்களான ரஷ்யாவிலிருந்து வாங்கிய T-72 மற்றும் T-90 டேங்கர்கள் எல்லா இடங்களிலும் போதிய பயன்பாட்டை தருவதில்லை, மிக சிரமங்களை ஏற்படுத்துகிறது. இது பல இடங்களில் இந்த டேங்கர்களை பயன்படுத்துவது மிக சிரமம் மட்டுமல்ல, காலதாமதத்தையும் ஏற்படுத்துகிறது என்ற இராணுவத்தின் 20 வருட கோரிக்கையை அரசாங்கங்கள் கேட்டும் கேட்காமலும் சமாளித்துக் கொண்டிருந்தன என்றே சொல்ல வேண்டும். இப்போது இதற்கு காரணமும் இருந்தது. ஏனென்றால் இந்த டேங்கர்கள் மிகவும் பழமையானது. இவர்கள் புகார் சொல்லும் போது எல்லாமே நமது பாதுகாப்புத்துறையின் நிறுவனமான DRDO பல முறை இந்த டேங்கர்களை நவீனப்படுத்த முயற்சி செய்தது. ஆனால் பலன் காணவில்லை. காரணம் என்னவென்றால் இவை அரத பழசு. தற்கால தொழில்நுட்பங்களோடு அல்லது தற்கால நவீனப்படுத்தலுக்கு அது உடன்பட பெரிய சிரமங்களை ஏற்படுத்தியது.
ஆனால் இப்போது திடீரென்று நமது அரசு ஏன் இந்த முடிவுக்கு வந்தது? ஏன் இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து ஏன் திடீரென்று இப்போ டேங்கர்கள் உருவாக்க வேண்டும்? 5200 டேங்கர்கள் ஏற்கனவே இருக்கின்றது தானே அப்படி என்ற ஒரு தோன்றல் வரும் அல்லவா? ஏனென்றால் ஏற்கனவே இராணுவம் புகார் கூறிக்கொண்டிருந்தது, நம்மிடம் இருக்கும் டேங்கர்களில் சில குறைகள் உண்டு. ஏனென்றால் நம்மளுடைய நில அமைப்புகள் அப்படி பெரிய மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த காஷ்மீர் பகுதிகளில் பயன்படுத்துவது மிகப்பெரிய டேங்கர்கள் பெரிய சிரமங்களை தந்து கொண்டிருந்தன. ஆக இது ஒரு குறையாக இருக்கும்போது இப்போது திடீரென ஒரு முடிவுக்கு வந்தது அல்லது திடீரென தீர்மானிக்கப்பட்டு இப்படி செயல்பாட்டிற்கு வந்ததற்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுவது ரஷ்யா உக்ரைன் போர். நம்ப முடிகிறதா? இல்லை இல்லையா? அதானது ரஷ்யா உக்ரைன் போரின் போது ரஷ்யாவிடமிருந்து தானே நாம் இந்த T-72 T-90 போன்ற டேங்கர்களை வாங்கினோம். இந்த டேங்கர்கள் ரஷ்யாவிடமும் இருந்தன. அவை உக்ரைன் ரஷ்யா போரில் பயன்படுத்தப்பட்ட போது அவர்களுக்கு போதிய பெர்ஃபார்மன்ஸ், அதாவது போதிய செயல்திறனை அது வெளிப்படுத்தவில்லை. மட்டுமல்ல, இந்த டேங்கர்களின் சில பல செயல்பாட்டு திறனின்மையால் பல இழப்புகளையும் போரின் பின்னடைவையும் ரஷ்யா சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட நமது இந்தியா, ஏற்கனவே நம்மளிடம் அந்த டேங்கர்கள் தான் இருக்கின்றன, எனவே நாம் உஷாராக வேண்டும் என்று அவசர அவசரமாக இந்தியா கூடி ஆலோசித்து, ஏற்கனவே நம் இராணுவம் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு பக்கம் இருக்கிறது. அதே நேரத்தில் இப்போது கண்கூடாக போர்க்களத்தில் அவை செயல்திறன் குறைவு என்பதை நிரூபித்திருக்கின்றன. எனவே கட்டாயம் நமக்கு மாற்று வழியோ மாற்று பொருளோ தேவை என்கிற பட்சத்தில் நமது இராணுவத்தினுடன் கலந்து ஆலோசித்த போது நமது DRDO, அதாவது இராணுவத்தின் பாதுகாப்புத்துறை சார்ந்த நிறுவனமான DRDO கலந்து ஆலோசித்து அதனால் அதற்கான செயல்பாடுகளும் அவசர அவசரமாக தீர்மானிக்கப்பட்டு செயலாக்கத்திற்கு கொண்டு வந்து நிதிகள் ஒதுக்கப்பட்டு அவசர அவசரமாக தனியார் நிறுவனமான லார்சன் அண்ட் டர்போ நிறுவனத்துடன் கை கோர்த்து கொண்டு செயல்பட தொடங்கினார்கள். களம் இறங்கியும் நமது திறனாளிகள், அதாவது நம்மளுடைய பொறியியல் வல்லுநர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல என்பதை அரசுக்கும் நாட்டுக்கும் மட்டுமல்ல நம்முடைய உலகத்துக்கே எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதாவது ரஷ்யா போர் துவங்கி கிட்டத்தட்ட 2 வருடம் 4 மாதத்தை தான் தாண்டி இருக்கிறது, அல்லது 4.5 மாதத்தை தாண்டி இருக்கிறது. இந்த இடைவேளைக்குள்ளேயே இவர்கள் இதை திட்டம் போட்டு அதை முடிவு செய்து அதற்கு வடிவமைப்பு அளித்து அதை உற்பத்தி செய்து இப்போது சோதனை ஓட்டமும் நடத்தி இருக்கிறார்கள் என்றால் இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இங்கு ஒன்றையும் கவனித்திருக்க வேண்டும். ஏன் ரஷ்யாவிலிருந்து வாங்கிய டேங்கர்கள் நமக்கு பெரிய பிரச்சனைகளை தந்தன என்றால், ரஷ்யாவில் நம் நாடு போன்ற பெரிய பள்ளத்தாக்குகளோ மலைப்பகுதிகளோ அதிகம் இல்லை. அவர்களுக்கு பனி பிரதேசங்கள் தான் அதிகம் என்றாலும் சிறு சிறு குன்றுகளும் சிறு சிறு குழிகளுமாகத்தான் அவர்களுடைய நில அமைப்பு இருக்கும். எனவே அதற்கு தகுந்தவாறு வடிவமைத்திருந்தார்கள், பயன்பாட்டிற்கு வைத்திருந்தார்கள்.
ஆனால் இங்கு அப்படியல்ல. மிகப்பெரிய பள்ளத்தாக்குகளும் மிகப்பெரிய மலைகளும் கொண்ட நில அமைப்பை கொண்டது நமது காஷ்மீர் போன்ற பகுதிகள். இங்கு சீனா அதற்கு ஏற்ப தங்களுக்கு வசதிக்கு ஏற்ப சரியான அதை பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு டேங்கர்களை உருவாக்கி பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதனால் தான் அவர்களுக்கு மலைப்பகுதிகளிலும் மலை உச்சிகளிலும் அதிவேகமாக வந்து அவர்களுக்கு எல்லா செயல்களும் ஈடுபட முடிந்தது. அது வாகனங்கள் ஆனாலும் சரி, டேங்கர்கள் ஆனாலும் சரி. ஆனால் நாம் பிற நாடுகளை நம்பி இருந்ததால் அந்த நாடுகளின் நில அமைப்புகள் படியும் அவர்களின் தேவைகளின் அடிப்படையிலும் உருவாக்கிய பொருளை நாம் வாங்கி கொண்டிருந்ததால் சில சமயங்களில் சில நேரங்களில் நமது காலநிலைக்கோ அல்லது நம்மளுடைய நில அமைப்பிற்கோ அவை மக்கர் பண்ணவோ அல்லது சரியான ஒத்துழைப்பு அல்லது சரியான பயன்பாட்டிற்கு உதவாமலோ இருந்தது என்றே சொல்ல வேண்டும். இதையும் கணக்கில் கொண்டுதான் நமது தனியார் நிறுவனமான எல்என்டியுடன் சேர்ந்து துணைக்கு அழைத்து கொண்டு நமது நாடு திட்டமிட்டு புதிய முயற்சியை ஆரம்பித்தது. இப்போதைய டேங்கர்கள் 50 டன்னுக்கு மேல் இருக்கிறது. எனவே இனி உருவாக்கப் போவது இதன் பாதி அளவுக்குள் தான் இருக்க வேண்டும். எங்கும் பயன்படுத்தும் திறன் உள்ளதாக இருக்க வேண்டும். வழக்கமான டேங்கர்களை விட அதிவேகம் கொண்டதாக இருக்க வேண்டும். மலைகளில் இது பயன்படுத்த ஏதுவாக இருக்க வேண்டும் போன்ற பல எதிர்பார்ப்புகளையும் கருத்தில் கொண்டுதான் செயல்பட்டிருக்கிறார்கள். 350 டேங்கர்கள் படிப்படியாக முதலில் இராணுவத்தோடு சேர்ப்பதாகவும் அதற்காக 6 ரெஜிமெண்டுகள் புதிதாக உருவாக்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். 2030ற்குள் 1700 டேங்குகள் நிர்மிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இது தவிர சவாலான பகுதிகளில் ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய பழமையான வாகனங்களைத்தான் நாம் இன்று வரை பயன்படுத்தி கொண்டிருந்தோம். அவற்றையெல்லாம் தவிர்த்து இப்போது அமெரிக்காவின் ஸ்ட்ரைக்கர் வெஹிக்கிளை பயன்படுத்தும் நோக்கத்துடன் வாகனங்களை, போர் வாகனங்களையும் இப்போது சோதனை செய்கிறது இந்தியா. ஏனென்றால் அரத பழசான பல வருடங்களுக்கு முன்னாடி இருக்கின்ற மாடல்களை எல்லாம் மாற்றிவிட்டு நவீனப்படுத்தி காலத்திற்கு ஏற்ற மாறுதல்களை கொண்டு வந்து நாட்டிற்கு அதிக திறன் கொண்ட ஒரு இராணுவ அமைப்பாக மாற்றுவதற்கான முயற்சிகள் படு வேகமாகவும் சுறுசுறுப்புடனும் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு மத்திய அரசு தீவிர முயற்சி செய்கிறது.